ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? விநாயகர் சதுர்த்தினாலே நம்ம எல்லாரோட வீட்லேயும் விதவிதமாக கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா? கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கணும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்ட்டாக பல மணி நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இனிப்பு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா உடச்சி எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயிலே வச்சுட்டு இந்த வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா மெல்ட் பண்ணிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு ஏலக்காயை தட்டி எடுத்து சேர்த்துக்கங்க. ஏலக்காய்க்கு பதிலாக உங்கள் வீட்டில் ஏலக்காய் தூள் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒருக்கா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் முக்கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு இது வந்து நல்லா திக்காக வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து நல்லா இழுத்து இது வந்து நல்லா திக்காக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி வந்து சேர்க்கணுங்க. தண்ணி நல்லா சூடு பண்ணி கொதிக்க கொதிக்க எடுத்துக்கங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பாதி கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எனக்கு வந்து மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமான மாதிரி இருக்குது அப்படின்னா கூட கொஞ்சம் கூட நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க.
தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால நல்ல வாசனையாக இருக்குங்க. மாவு கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கையை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணுங்க. அவ்வளோதான், நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்திருக்கேங்க. இந்த வாழை இலையை இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தேய்ச்சி விட்டுறலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கொழுக்கட்டை செய்யும்போது அந்த மாவு வந்து இலையில வந்து ஒட்டாமல் வருங்க. இப்போ இந்த மாவில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக கையில் எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கங்க. பால் மாதிரி நல்லா உருட்டி எடுத்துட்டு இதை வந்து இந்த மாதிரி இலைக்கு மேலே வச்சிடலாம். மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வந்து தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈவனாக சுற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த பூரணம் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து இந்த மாதிரி ஓரத்தில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அந்த மாவோட ஒன் சைடில் மட்டும் இந்த மாதிரி ஓரத்தில் ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பாதி மட்டும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. பூரணம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இலையோட சேர்த்து அப்படியே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து இது போல் நீங்கள் வந்து கையை வச்சு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கங்க. நீங்கள் இந்த அளவில் கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு கொழுக்கட்டை கிடைக்குங்க. உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம எடுத்திருக்க குவான்டிட்டிலேயே நீங்கள் வந்து டபுளாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துடலாங்க. ஒரு அகலமான கடாயில் உள்ளுக்குள்ளே தண்ணி சேர்த்துட்டு தண்ணி வந்து சூடு பண்ணிக்கோங்க. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நான் வந்து இந்த மாதிரி ஒரு இட்லி பிளேட் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த கொழுக்கட்டையை வச்சிடலாம். இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம், அல்லது இட்லி பாத்திரத்துலேயும் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இனிப்பு கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல மணி நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.